Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ADMk BJP கூட்டணிக்கு எதிராக செயல்படுறாரா annamalai? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். annamalai அவர்களை வந்து பார்த்தோம்னா ஆரம்பத்துலேயே சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த கூட்டணியை வந்து ஆரம்பிச்சுலேயே சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த கூட்டணிக்கு நான் வந்து இந்த கூட்டணி ஃபார்ம் பண்ணதுக்கு எனக்கு சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிற தெளிவாக சொல்லிகிட்டே இருக்கார் அவர். அதுவே எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து அவர் வந்து கூட்டணிக்கு எதிராக வந்து செயல்படுறாரு, பேசுகிறாரு அப்படின்னு. உண்மையை தான் சொல்கிறாரு அவர். இன்னொன்று பார்த்தோம்னா நம்மளை பொறுத்தவரை அந்த முள்ளை வந்து முள்ளால் எடுக்கிறாருன்னு தான் தோணுது. ஏன்னா இதுக்கு முந்தைய annamalai வந்து லீடராக இருந்தபோது என்ன பண்ணுவாங்க, தமிழிசை இவங்கெல்லாம் சேர்ந்து ADMK கூட்டணி வச்சா நல்லா இருந்திருக்கும், நாங்கள் வந்து மோடியோட தான் கூட்டணி, எங்கள் தலைவர் வந்து மோடி தான், அவர் சொல்கிறபடி தான் கேட்போம், இப்படி பேசி வந்து லோக்கல் தலைமைக்கு வந்து அப்படியே குடத்தில் கொடுத்துட்டே இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா annamalaiயை வந்து மதிக்காமல் இவங்களே கான்ஃபரன்ஸ் நடத்துறது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே திரும்பி பண்ணுறாரு அவர் annamalai. எப்படி அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக சொல்கிறார் அவர். இந்த கூட்டணி அமைஞ்சது eps-உம் வந்து சரி அமித்ஷாவும் பேசியிருக்காங்க. eps சொல்லிட்டு இருக்காரு வந்து இந்த கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ணா மத்திய bjp ஆளுங்களாம் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அமித் சொல்கிற கிளீனா annamalai கிளீனா என்ன சொல்கிறாருன்னா வந்து அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதான் கேட்டுப்பேன் அப்படிங்கிறாரு. இப்போ லோக்கல் லீடர்ஸ்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா bjp லீடர்ஸ்லாம் சரண்டர் ஆகிட்டாங்க அண்ணா. இது உங்களுக்கு ஏடிஎம்கேக்கு எப்படியா ஒரு சீட்டு கிடச்சா போதும், ஒரு எம்எல்ஏ ஆகிடலாம், எம்எல்ஏ ஆகி அப்படியே போனால் செட்டில் ஆகிடலாம் லைஃப்பில் அப்படின்னு தான் அவங்க போக்கு இருக்குது. கட்சி வளரணும் அப்படிங்கிற நினைப்பே கிடையாது லோக்கல் லீடர்ஸ்க்கு. தெளிவாக தெரியுது நமக்கு. அது அதே அதை கரெக்டாக annamalai பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு தான் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா. அமித்ஷா சொல்லிகிட்டே இருக்காரு, கூட்டணி ஆட்சி சொல்லியிருக்காரு, ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கூட்டணியாக சொல்லியிருக்காரு, கூட்டணி அமைக்கிறோம், கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொல்லியிருக்காரு. annamalai க்ளீனாக சொல்கிறாரு, ஆமாம் நான் சொன்னது கரெக்டு தான், what ever Amit Shah சொன்னது தான் வந்து நான் எனக்கு வேத வாக்கு, நான் பக்கத்துலேயே இல்லை, நான் இந்த whatever I mean EPS and Amit Shah spoke நான் பக்கத்துலேயே இல்லைண்ணா, அதனால நான் வந்து யார் சொல்கிறத கேட்டுக்க முடியும், நான் bjp காரனா, அதனால் what ever Amit Shah செஸ்ல கேட்டுக்க முடியும்னு க்ளீனாக வந்து இது பண்ணுறாரு. இது கரெக்டாக பார்த்தோம்னா வந்து இந்த லோக்கல் ஆளுக்கெலாம் வந்து செம்ம குடச்சலாக இருக்குது அவங்களுக்கு, செம்ம காண்டாயிட்டாங்க அவங்களாம். நான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சரண்டர் ஆகிட்டாங்க ஏடிஎம்கேக்கு. இப்போ அண்ணாவே சொல்கிறது பொய்ன்னு சொல்லவும் முடியாது. அவர் பொய் சொல்கிறது பொய்ன்னா அப்போ வந்து அமித்ஷா சொல்கிறது பொய்ன்னு ஆகிடும். இப்போ தலைமை செயல்படுற மாதிரி ஆகிடும் அவங்களுக்கு. டெஃபினட்டாக வந்து BJP national level party, ADMK மாதிரி கிடையாது. சும்மா இஷ்டமாக பேசி போய் தப்பிக்க முடியாது bjpயில். ஸோ டெஃபினட்டாக அமித்ஷா சொல்கிறது தான் வந்து கரெக்ட். இப்போ அமித்ஷா திரும்பி கூட்டணினா சொன்னால் ஓகே, ஆமாம் ஓகே ஒத்துக்கிறேனா அப்படின்ட்டு போயிட்டுருப்பார். கரெக்டாக வந்து annamalai வந்து பாயிண்ட்டை பிடிக்கிறார். இவங்களை வந்து க்ளீனாக வந்து குடச்சல் கொடுத்து இவங்களை அப்படியே திரும்பி ரீபேயிங் these guys back அப்படின்னு தான் தோணுது நமக்கு இதில் annamalai செயல்பாட்டில். டெஃபினட்டாக வந்து கட்சிக்கு எதிராக செயல்படல அவர், கரெக்டாக சொல்கிறார் அவர். கூட்டணி ஆட்சி தான், அதான் அமித்ஷா சொல்லியிருக்காரு, அதான் நான் நம்புவேன் அப்படின்னு க்ளீனாக சொல்கிறார் அவர். இவங்களாம் ஒன்றும் செய்ய முடியாது இவங்களால். இந்த கரெக்டாக வந்து இதை பண்ணி மறுக்கவும் முடியாது, இது பண்ண இப்போ அதாவது சொல்லுவாங்க தமிழில் வந்து விழுங்கவும் முடியல மெல்லவும் முடியலம்பாங்க. அதே கதை தான் எல்லாருக்குமே இப்போ. நல்லா well done Annamalai, keep going.